கிராம உதவியாளர் பணிக்கு நேர்காணலில், அதாவது இன்டர்வியூவில் கேட்கக்கூடிய முக்கியமான கொஷின்ஸ் என்னென்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு, மத்திய அரசு வேலைவாய்ப்பு, அரசினுடைய திட்டங்கள் குறித்து முழுசா வந்து நம்ம வீடியோவா வந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி மறக்காம நம்மளுடைய அரசு வேலைவாய்ப்பு குழுல வந்து இணைங்க. இன்னைக்கு இந்த வீடியோல கிராம உதவியாளர் பணிக்கு நேர்காணலில் என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கிராம உதவியாளர் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து குவாலிஃபிகேஷன்றதுனால நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணிக்கு வந்து அப்ளை பண்ணி அப்ளை பண்ணுறாங்க. இந்த பணிக்கு எக்ஸாமினேஷன் ப்ரா ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள்ன்றதுனாலே இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் கிராம உதவியாளர் பணிக்கு இன்டர்வியூவில் கேட்கக்கூடிய இருபத்தஞ்சு முப்பத் இருபத்தஞ்சு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். உங்கள் பெயர் என்ன, உங்கள் ஊர் என்ன, உங்களுடைய கல்வி தகுதி என்ன, தற்போது நீங்கள் செய்து கொண்டிருக்கும் தொழில், விண்ணப்பம் செய்துள்ள கிராமத்தில் உங்கள் வீடு உள்ளதா, உங்களுக்கு வாகனம் ஓட்ட தெரியுமா, அலுவலகத்துக்கு நேரத்திற்கு வர முடியுமா, உங்கள் வருவாய் கிராமத்தின் விஓஓ, ஆர்ஐ, துணை தாசில்தார், தாசில்தார், ஆர்டிஓ மற்றும் பஞ்சாயத்து தலைவர் பெயர், உங்கள் மாவட்ட ஆட்சி ஆட்சியர் பெயர், அந்த தொகுதி எம்எல்ஏ எம்பியோட பெயர் உள்ளிட்ட கேள்விகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் ஜென்ரலாக கேட்குற கொஷின்ஸ் இது. அது இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் அடங்கிய பேனலில் இந்த இன்டர்வியூ வந்து நடக்கும்னு சொல்லிடுறாங்க. அந்த இன்டர்வியூவில் இது இந்த கொஷின்ஸ் வந்து ஜென்ரலாக வந்து கேட்பாங்க. இப்போ தமிழகத்தை பற்றி கேட்கக்கூடிய சில முக்கியமான கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். தமிழகத்தில் மாவட்ட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு, வருவாய் கோட்டங்களின் எண்ணிக்கை தொண்ணூத்தாறு, வருவாய் கிராமங்கள் பதினேழாயிரத்தி அறுநூத்தி எண்பது, தாலுகா முன்னூற்றி பதினாறு, நகராட்சி முன்னூற்றி நாற்பத்தெட்டு, மாநகராட்சி இருபத்தைந்து, ஊராட்சி ஒன்றியம் முன்னூற்றி எண்பத்தெட்டு, கிராம ஊராட்சி பன்னெண்டா பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு, பேரூராட்சி நானூற்றி தொண்ணூறு உள்ளிட்ட தகவல்களை எல்லாமே வந்து நம்ம வந்து டீட்டெயில்டாக வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெஃபர் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.